Peacemakers of Christo.
நீ சாக வேண்டும் என்று நினைக்கிறாயா? வாழ பிடிக்கலையா? யூதாசின் தற்கொலை. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, அதன் பின் இயேசு தண்டனை தீர்ப்பு அடைந்ததை கண்டபோது அவரை காட்டி கொடுத்த யூதாசு மனம் வருந்தி, அதன் பின்பு அவன் அந்த வெள்ளி காசுகளை கோவிலில் எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் தூக்கு போட்டுக் கொண்டான். குயவன் நிலத்தை வாங்கினார்கள். இதனால்தான் அந்நிலம் இரத்த நிலம் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. நீர் ஆராதனைக்குரியவர் ஆண்டவரே, உன்னதர் ஐயா, பரிசுத்தர், எங்களுக்காக ரத்தம் சிந்திய தேவன் ஆண்டவரே. அப்பா, நீர் நமஸ்காரத்திற்குரியவர் ஆண்டவரே, ஆராதனைக்குரியவர் சுவாமி. அந்நாளிலே தேவனாகிய கர்த்தாவே, அந்த யூதாஸ் இஸ்காரியோத்து உன்னை சாவதற்காக ஆண்டவரே, உன்னை கொல்லுவதற்காக காசுக்கு ஆசைப்பட்டு அவன் காட்டி கொடுத்து விட்டான் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவ்வளவு பெரிய அவமான மரணத்தை அடைவீர் என்று அவன் நினைத்தானோ நினைக்கலையோ ஆண்டவரே. ஆனா சுவாமி, பண ஆசை வந்தது ஆண்டவரே, அவனுக்கு பண ஆசை வந்தது ஆண்டவரே. இன்றைய நாளிலும் சுவாமி அப்பா, எத்தனையோ அண்ணன்கள், எத்தனையோ தம்பிகள், எத்தனையோ அக்காக்கள், எத்தனையோ தங்கைகள் ஆண்டவரே, எத்தனையோ மனைவிகள், எத்தனையோ கணவன்கள், எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே மன வருத்தத்திற்குள்ளாய் இருக்கிறார்கள் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இளம் வயதிலே எனக்கு அந்த சொத்து வேணும், இந்த சொத்து வேணும், அந்த வீடு எனக்கு வேணும், இது எனக்கு வேணும் என்று தேவனே சண்டை போட்டுக்கொண்டு ஆண்டவரே கோர்ட்டு கேஸ் என்று சென்று பலவிதமான அவமானங்களை ஏற்படுத்தி அடிதடிகளை செய்து ஆண்டவரே அந்த சொத்துக்களை அபகரித்து கொண்டார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்நாளிலே என் வீட்டுல இருக்கிற சொத்து அது நிஜமா நான் உழைச்சு இல்ல எங்க அம்மா அப்பா பரிபூர்ண இருதயத்தோடு கொடுத்த சொத்து அல்ல ஆண்டவரே. என் அண்ணன் தம்பிகள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு கொடுத்த சொத்துக்கள் இல்லை ஆண்டவரே. ஆமாப்பா, அந்த யூதாஸ் இஸ்காரியோத்து வைத்திருந்த காசு ரத்தத்திற்கான காசு ஆண்டவரே. ஆமாப்பா, இந்நாளிலும் என்னுடைய நகைகளிலே ஆண்டவரே, என்னுடைய சொத்துகளிலே, என்னுடைய வீட்டிலே யாருடைய ரத்தமோ இருக்கிறது சுவாமி. ஆமா ஆண்டவரே, அப்பா தெய்வமே, அவர்கள் கண்ணீரோடு அவர்களை ஏமாற்றி ஆண்டவரே அவர்களை அவதூறு பேசி சண்டை போட்டு பிடுங்கிய சொத்துகள் தான் என்னிடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா தெய்வமே, ராஜாதி ராஜாவே, என் வீட்டுல இருக்கிறது லஞ்சத்தால வாங்கின சொத்து ஆண்டவரே. என் வீட்டுல இருக்கிறது ஆண்டவரே ஏமாத்தி வாங்கின சொத்து ஆண்டவரே. என் வீடே ஏமாத்தி வாங்கினதுதான், ஏமாத்தி கட்டுனதுதான் ஆண்டவரே. அடுத்தவனுடைய ரத்தமும் வியர்வையும் இந்த வீட்டில் இருக்கிறது ஆண்டவரே. இது உன்னத வீடு இல்லை சுவாமி, இது பாவப்பட்ட வீடு. இந்த வீட்டிலே ஏகப்பட்ட பாவங்களை நாங்கள் செய்தோம் ஆண்டவரே. குடித்தோம் ஐயா, தகாத உறவுகளை கொண்டோம் ஐயா. ஆண்டவரே, என் வீடு பரிசுத்த வீடு இல்லை சுவாமி. அதனால்தான் அந்த நூற்றுவ தலைவன் சொன்னான், ஐயா எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது, ஆனால் நீ என் வீட்டுல அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன் என்று சொன்னேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் வீட்லயும் பலவிதமான பாவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது ஐயா. இந்த வீட்டுல தான் நான் கெட்ட படங்கள் எல்லாம் பார்த்தேன் ஆண்டவரே, கெட்ட உறவுகளை வைத்துக் கொண்டேன் ஐயா, குடித்து திரிந்தேன் சுவாமி. இது லஞ்சத்தால வாங்கி கட்டின வீடு ஆண்டவரே, பொய் சொல்லி கட்டின வீடு ஐயா. இந்த சொத்து எனக்கு உரியதே இல்லை ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தாவே, அதே போல யூதாஸ் இஸ்காரியோத்து இந்த காசு என்னதல்ல, இது ரத்த காசு என்று மனம் வருந்தி ஆண்டவரே ஓடி போய் அவன் தூக்கிட்டு மரணமிட்டான் ஆண்டவரே. அதே போல இன்று எத்தனையோ அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள் ஆண்டவரே, பிள்ளைகள், ஐயோ என்ன ஆண்டவரே நான் துரோகம் செஞ்சிட்டேன் ஐயா, நான் பாவம் செஞ்சிட்டேன் ஐயா, என் அண்ணனையே நான் விரட்டி அடிச்சேன் ஐயா, என் அண்ணனையே நான் கெட்ட வார்த்தையில திட்டினேன் ஆண்டவரே, நான் கோர்ட்டு கேஸ்ன்னு போனேன், இன்னைக்கு என் அண்ணன் இல்லை ஆண்டவரே, என் ரத்தம் வெட்டப்பட்ட ரத்தமாக இருக்கிறது ஐயா, என் உறவு வெட்டப்பட்ட உறவு ஆண்டவரே, யாரும் இல்லாத அனாதையை போல நான் நிக்கிறேன் ஐயா. தேவனே, என் மனைவி குடும்பத்தை சார்ந்து இருக்கிறேன், என் குடும்பம் இல்ல ஆண்டவரே. அப்பா, என் கணவன் குடும்பத்தை சார்ந்து இருக்கிறேன், என் குடும்ப உறவுகளை வெட்டி விட்டனே ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் பெற்றோர்களை வெட்டி விட்டனே ஐயா, உறவு இல்லாமல் இன்று அனாதையை போல இருக்கிறேனே ஆண்டவரே. ராஜாதி ராஜாவே, என் பாவங்களை மன்னிங்க சுவாமி. எப்பா, நான் ஒருவேளை யாரையாவது ஏமாத்தி ஏதாவது சொத்து வாங்கியிருந்தால் ஆண்டவரே, அந்நாளிலே அந்த சிறியவன் ஆண்டவரே அப்பா உன்னையே பற்றி கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் உன்னை பற்றி கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவன் வைத்திருந்த சொத்து அவனுக்கு தடங்கலாக இருந்தது ஆண்டவரே. அதே போல இன்று ஏகப்பட்ட பேர்கள் ஆண்டவரே விண்ணக வீட்டுக்குள்ளாய் செல்லலை என்றால் இந்த நாட்டுக்குள்ளாய் இந்த உலகத்திற்குள்ளாய் அவர்களுடைய பேராசைகளும் ஆண்டவரே அவர்களுடைய பண ஆசைகளும் தான் சுவாமி. இயேசு ராஜாவே, எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னிங்க ஐயா. இந்த உலக நாட்டங்களுக்குள்ளாய் நாங்கள் இருக்கக்கூடாது ஆண்டவரே. என் பாவப்பட்ட சொத்தை உம்முடைய திரு ரத்தமானது கழுவட்டும் ஆண்டவரே. நான் ஆண்டவரே உம் பாதம் பிடித்து மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே. யாருக்காவது நான் துரோகம் செய்திருந்தால், ஏமாற்றி இருந்தால் ஆண்டவரே, என் உறவுகளை நான் சொத்துகளுக்காக முறித்து கொண்டிருந்தால் என் பாவங்களை மன்னிங்க ஐயா. ஆண்டவரே, நான் சாவக்கூடாது ஆண்டவரே. அப்பா, யூதாஸ் இஸ்காரியோத்துடைய நிலம் கூட சாவு நிலமாக மாறியது ஆண்டவரே. அதே போல என் ஊடு ஆண்டவரே சாவு ஊடா மாறக்கூடாது சாமி, சாப ஊடாக மாறக்கூடாது ஆண்டவரே, சாத்தானுடைய ஊடாக மாறக்கூடாது ஆண்டவரே. இந்த வீடு சந்தோஷ வீடாக மாறணும் ஐயா, ஒற்றுமையின் வீடாக மாறணும் ஐயா. நான் ஓடி ஓடி உழைத்தேன் ஐயா. தெய்வமே, தெரிந்தோ தெரியாமலோ யாரிடமாவது நான் காசு வாங்கியிருந்தால், நான் ஏமாற்றியிருந்தால் என் பாவங்களை மன்னிங்க ஆண்டவரே. இயேசுவே, என் தெய்வாதி தேவனே, தெரியாமல் பாவம் செய்து விட்டேன் ஐயா, என் பாவங்களை மன்னியுங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான், எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இது இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள், உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க, அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.